Rajalakshmi Eduverse இது ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். மார்க்கெட் டிமாண்ட் கோர்சஸா எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்தையும் இவங்க ஆஃபர் பண்றாங்க. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா Python, ஜாவா பேசிக்ல ஆரம்பிச்சு அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் போறாங்க. அண்ட் இது கூடவே டேட்டா சயின்ஸ் அண்ட் ஃபினான்ஸ் இப்படி பல கோர்சஸ் உள்ள இருக்கு. இந்த கோர்சஸ்ல நிபுணத்துவம் பெற்ற ஒரு சிலர் பத்து லட்சம் ரூபாய் வரைக்கும் அதிகபட்சமா சம்பாதிக்கிறாங்க. மற்ற ஐடி கோர்ஸ் ஆஃபர் பண்ற ஆன்லைன் பிளாட்ஃபார்மை விட்டு இந்த Rajalakshmi Eduverse எந்த அளவுக்கு தனிச்சு நிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, affordable price with zero percent E M I. Week டேஸ்லயோ இல்ல வீக்கெண்ட்லயோ உங்களுக்கு பிளெக்சிபிளான டைம்ல இங்க நீங்க படிச்சுக்க முடியும். உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறதும் சாதாரண நபர்கள் கிடையாதுங்க. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட இண்டஸ்ட்ரி எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட இருந்து நீங்க கத்துக்க முடியும். ஏப்பா இங்கிலீஷ்ல சொல்லிக் கொடுப்பாங்க, எனக்கு அந்த அளவு வராது, நான் எப்படி கத்துக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்காகவே இவங்க தமிழ்லையும் சேர்த்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, ப்ரீ ரெக்கார்டட் ட்ரைனிங் செஷனும் இங்க ஆஃபர் பண்றாங்க. அண்ட் இது கூடவே சேர்த்து இன்க்ளூசிவா பாத்தீங்கன்னா ரெசியூம் பில்டிங்கை பத்தியும் ஃபுல்லா அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கும் உள்ள இருக்கு. இதெல்லாம் வெறும் ஏட்டுல மட்டும் இல்லாம உங்களுக்கு பிராக்டிக்கல் ட்ரைனிங் வசதியும் இங்க ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. படிச்சு முடிச்ச பிற்பாடு உங்களுக்கு வேலை கிடைக்கிற வரைக்கும் இவங்க அசிஸ்டம் பண்றாங்க. நான் சொல்றேன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க கண்ணை மூடிட்டு இதுல போய் சேர வேண்டாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ராஜலட்சுமி எடுவர்ஸோட லிங்கை கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி முழுமையா நீங்க தெரிஞ்சு முடிச்சு நீங்க சாட்டிஸ்ஃபை ஆனா மட்டும் இந்த கோர்ஸ் எடுங்க. வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Cricket சம்பந்தமான நிறைய அப்டேட்ஸை பத்தி தான் பார்க்க போற நிகழ்ச்சிகளை போகலாம். டிசம்பர் இருபத்தி ஆறு, அதாவது கிறிஸ்துமஸுக்கு அடுத்த நாள், அதை பாக்ஸிங் டே அப்படின்னு நம்ம வரையறுப்போம். ஒரு ஒரு வருஷமும் இந்த பாக்ஸிங் டே சார்ந்து முக்கியமான விளையாட்டுகள்லாம் நடக்கும். அந்த டைம் தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் நல்ல நாள் பார்க்குற மாதிரி வச்சுக்கோங்களேன், முக்கியமான சீரீஸோட ஆரம்பமாக இருக்கட்டும், ஒரு போட்டியாக இருக்கட்டும், அப்போ நடத்துவாங்க. அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் சவுத் ஆப்பிரிக்காவை சவுத் ஆப்பிரிக்கா மண்ணில் நாம எதிர்கொண்டுட்டு இருக்கோம் டெஸ்ட் சீரீஸில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்ன நடக்க போகுதுன்னா, இந்தியாவோட பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச்ன்றது ஆஸ்திரேலியா மண்ணில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடக்க போகுது. இதுமாதிரி அவங்க மண்ணிலேயே போயிட்டு பலமான அணிகளை அடித்து துவைக்கிறதுலாம் ஒரு தனி கெத்து தாங்க. இந்தியாவுக்கு இப்போ அந்த வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, இப்போ நடந்துட்டு இருக்க டெஸ்ட் மேட்ச் ரிசல்ட்டெல்லாம் பார்க்கும்போது பெருசாக இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. அடுத்த வருஷமாவது இந்த வாய்ப்பு பெருசாக அமையணும். பட் நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் டே முடிவு இருக்குல்ல, அதை பார்த்து இப்படி சொல்கிறேன். ஏன்னா இந்தியா எட்டு விக்கெட்ஸை விட்டுச்சு முதல் நாளில். மழை வந்து காப்பாற்றின மாதிரி தான் கடைசியில் அமைஞ்சிருந்துச்சு. இதனால தான் இந்த மனக்குறைய ஆரம்பத்திலே கொட்ட வேண்டியதாக இருக்குது. ஆனால் இப்போ நடந்துட்டு இருக்க அந்த டெஸ்ட் மேட்ச் இருக்குல்ல, இந்தியா vs south Africa, இது ஆக்சுவலாக ரோஹித் சர்மா அவர்களுக்கு மிகப்பெரிய மேட்சுங்க. எதை வச்சு சொல்கிறேன்னா, ரோஹித் சர்மா இது வரைக்கும் பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச்ல கேப்டனாக இருந்ததே கிடையாது. ஆனால் இந்த டெஸ்ட் மேட்ச்ல அவர் தான் கேப்டனாக இருக்காரு பாக்ஸிங் டே டெஸ்ட்டில். இதில் ஜெயிச்சிட்டா ஒரு வேளை இந்தியா அவருக்கு செம மெமரபிள் மூமெண்ட்டாக இருக்கும். ஜெயிக்கும், என்னோட நம்பிக்கை அதுதான், ஜெயிக்கும். அதை தாண்டி நான் எதுவும் சொல்ல விரும்பல.
இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நெட் ப்ராக்டிஸில் வீரர்களாக ஈடுபட்டிருப்பாங்களே, அதில் நம்ம பிளேயர்ஸ் ஈடுபட்டுறீங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம ராகுல் டிராவிட் இருக்கார்ல, அவர் ஈடுபட்டிருக்காரு, நம்ம டீமோட பயிற்சியாளர். அதுவும் பேட்டிங்கோ இல்லை கீப்பிங்கோலாம் கிடையாது, நான் பவுலர் தான்ப்பா அப்படின்ற மாதிரி பவுல் பண்ணியிருக்காருங்க. இந்த ஃபோட்டோ இப்போ பயங்கரமாக ஷேர் பண்ணப்பட்டுட்டு இருக்கு. ஒரு டீமோட கோச்சே இந்த அளவு ப்ராக்டிஸ் பண்ணுறாருன்னா அப்போ அந்த டீமில் இருக்க பிளேயர்ஸ்லாம் எந்த அளவு ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மேட்சை இதுக்காகவே பார்க்கணும்னு சொல்லிட்டு பல பேரும் மேட்சை பார்க்க உக்காந்தோம். ஆனால் என்ன பண்ணுறது, விதி வலியுதுன்ற மாதிரி தான் ஆயிடுச்சு. இதில் ஒரே ஒரு பிளேயர் மட்டும் தாங்க நம்பிக்கை கொடுக்குற மாதிரி விளையாடினாரு. அவர் ரோஹித் சர்மாவோ விராட் கோலியெல்லாம் கிடையாது, KL Rahul. இந்த மனுஷன் மட்டும் நிற்காமல் இருந்திருந்தா நம்ம இந்திய அணி அதில் பாதாளத்தில் விழுந்தே போயிருக்கோம். இந்த மனுஷன் தான் கை கொடுத்து காப்பாற்றினது. இந்த மேட்ச்சில் முதல்ல டாஸ் வின் பண்ணது பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா தான். ஆனால் அவங்க தெளிவாக முடிவு பண்ணாங்க, நாங்கள் முதல்ல பேட்லாம் இல்லை பவுல் பண்ணுறோம் அப்படின்ட்டு. நினச்சா மாதிரியே நம்ம இந்திய பேட்டர்ஸ் இருக்காங்களே, ஒவ்வொருத்தர் விக்கெட்டையும் பட்டு பட்டு பட்டுன்னு சொல்லி தூக்குனாங்க. நம்ம KL ராகுல்னா இனிமேல் நம்ம ஆபத் பாந்தவனா அழகிடும் போல இருக்கு. ஏன்னா நிறைய முக்கியமான மேட்சஸில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஹேண்டடாக இருந்த இந்த மனுஷன் டீமை கொண்டு போவாருங்க. ஒரு கேப்டன் ஒரு பேருக்கு முன்னாடி இல்லை அந்த டெஸ்ட் மேட்ச்சில் அப்படின்னாலும் கேப்டன் என்ன வேலையை பார்க்கணுமோ அதை ரோஹித் சர்மா அவர்கள் சார்பில் இவர் பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. பேட்டிங்கை பேஸ் பண்ணி சொல்கிறேன். கடந்த ஓடிஐ வேர்ல்ட் கப்பில் கூட சில மேட்சஸை நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. இந்த மனுஷன் எந்த அளவுக்கு மிடில் ஆர்டருக்கு ஒரு பேக் போனாக இருந்தார்னு சொல்லிட்டு. அதே KL Rahul தான் இந்த டெஸ்ட்லேயும் இந்தியாவுக்கு பேக் போனுங்க. தி கிரைசிஸ் மேன்னு இந்த மனுஷன் நம்ம தாராளமாக அழைக்கலாம். நாம மட்டும் இல்லை, நம்ம இந்திய அணியோட பயிற்சியாளர்கள் இருக்காங்களே அவங்க வரைக்குமே இவர் தான் கிரைசிஸ் மேன்னு சொல்கிறாங்க. பிரச்சனை கொடுக்குறவர் கிடையாது. எப்பப்பெல்லாம் இந்திய அணி ஒரு பிரச்சனை எழுதோ அப்போல்லாம் நின்று இந்திய அணியை வா என் பின்னாடின்ற மாதிரி கூட்டு போகிற வேலையை இவர் கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ KL ராகுலோட இந்த ஒரு விடாமுயற்சி இருக்குது பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கை, இதை நாமெல்லாம் கண்டிப்பாக கற்றுக்கிட்டே ஆகணும். சவுத்துலேருந்து போயிருக்க ஒரு பிளேயருங்க, நம்ம கர்நாடகாலேருந்து போயிருக்கவர் இந்த அளவு அவங்க பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறது நமக்கும் பெருமையாக தான் இருக்குது. ரைட்டு, ஆக்சுவலாக KL ராகுலோட டெஸ்ட் கரியரில் இந்த டிசம்பர் இருபத்தி ஆறு அப்படின்றத ஒரு ஸ்பெஷல் டேன்னு தான் சொல்லணும். என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷம் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி தான் இவர் மொத முதல்ல அறிமுகமாகிறாரு KL Rahul. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது வருஷம் டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நூற்றி இருபத்தி மூணு ரன்ஸை குவிச்சாருங்க சவுத் ஆப்பிரிக்காவில். இதை தொடர்ந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்தியாவோட ஃபர்ஸ்ட் நீங்கள் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா டாப் ஸ்கோரராக இருக்காரு இதே சவுத் ஆப்பிரிக்காவில். என்ன ப்ரோ, டெஸ்ட் மேட்ச்னா அத்தனை பிளேயர்ஸ் இருப்பாங்க, KL Rahul ஐ பற்றி மட்டும் பேசிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா மனுஷன் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணியிருக்காருங்க. அவரை பற்றி பேசாமல் வேறு என்ன பண்ணுறது? ஓகே, ரைட்டு விடுங்க. அடுத்து நம்ம விராட் கோலி, இவரை பற்றிய உங்கள் ஆசைக்காக நிறைய விஷயங்கள் பேசுகிறேன்னு. பழைய கோலி மாதிரி இல்லைங்க. அப்படி நடந்து வரும்போதே நமக்கு ஒரு வைப்பை கொடுத்துட்டே வருவாப்புல விராட் கோலி. அப்படி சும்மா ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரிலாம் பேட்டை தூக்கி அப்படி இப்படின்றது, அங்கே இருக்க ஆடியன்ஸை பார்த்து ஏதாவது சிரிக்கிறது, இது பண்ணலாம் பண்ணுவார். ஆனால் அந்த மனுஷன் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப சோகமாக வந்தார். பேட்டிங்க்கு வர மாதிரி தெரியல, ஏதோ வேண்டா வெறுப்பாக ஒரு வேலையை பண்ணுன்னு சொன்னால் எப்படி முகம் இருக்கும், அது மாதிரி தான் நடந்து வந்தார். அந்த மேட்ச் பார்த்த எல்லாருக்குமே நான் சொல்கிற விஷயம் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இருக்காதா பின்ன, வேர்ல்டு கப் அடிக்க வேண்டிய டீம் இந்தியா ஃபைனல்ஸ் அந்த ஒரு மேட்ச்சில் தோத்தோம், வேர்ல்டு கப்பையும் தோத்துட்டோம். அந்த ஒரு வலி இவருக்கும் சரி ரோஹித்துக்கும் சரி கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் மனசை விட்டு வெளியே போயிருக்காது. ஆனால் இந்த மேட்ச்சில் விளையாட வர வரைக்கும் அவருக்கு இருக்குது பார்த்தீங்களா, எந்த அளவுக்கு இது ஒரு இதயம் நொறுங்கின விஷயமா இருந்திருக்கும்ல, புரிஞ்சிக்க முடியுது.
ஆனால் என்னதான் சொல்லுங்க, நம்ம விராட் கோலி மாதிரி best middle order batter test cricket வரலாற்றில் பார்க்கவே முடியாதுங்க. இந்த வருஷத்துக்காக ஒரு போல் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் ஃபேன்ஸ்லாம் பிக் பண்ணது பார்த்தீங்கன்னா கோலியோட பேர் தான். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் டெஸ்ட் கிரிக்கெட்டில் மிடில் ஆர்டர் பேட்டர்ஸ்லேயே சிறந்தவர் யார் அப்படின்ற போல் தான் கண்டக்ட் பண்ணப்பட்டுச்சு. இதில் எண்பத்தி மூன்று புள்ளி ரெண்டு சதவீத ரசிகர்கள் விராட் கோலிக்கு தான் வாக்களிச்சிருக்காங்க. இவருக்கு அடுத்த இடத்துல தான் ஸ்டீவ் ஸ்மித் இருக்காரு. பர்சன்டேஜை பாருங்க, மார்ஜின் எவ்வளோ தூரம் இருக்குது. ஸ்டீவ் ஸ்மித்துக்கு ஏழு புள்ளி மூன்று சதவீதமும், கேன் வில்லியம்சனுக்கு நான்கு புள்ளி ஒன்பது சதவீதமும், ஜோ ரூட்டுக்கு நான்கு புள்ளி ஏழு சதவீதமும் கிடைச்சிது. த கோட் அப்படின்னு விராட் கோலி நம்ம இப்போ வரைக்கும் அழைச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த மனுஷன் அதில் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனால் ஒரு லிஸ்ட் இப்போ ஒன்று வெளியாச்சுங்க. நம்ம ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் இருக்குல்ல, அவங்க இந்த வருஷத்துக்கான டெஸ்ட் அணியை வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இதில் கோலியோட பேர் இல்லை. இதுதான் கோலி ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி வச்சிருக்கு. இந்த லிஸ்ட்டில் பாருங்க, பதினோரு பேர் இருக்க இந்த பட்டியலில் உஸ்மான் கவாஜா இருக்கார் உள்ள, ரோஹித் சர்மா உள்ள இருக்காரு, Joe Root, Kane Williamson, Travis Head, நம்ம மனுஷன் நாங்கள் எல்லா ஃபார்மேட்லேயும் மேலே வந்துட்டு இருக்காரு. ஜானி பேர்ஸ்டோ, ரவீந்திர ஜடேஜா, ரவிச்சந்திரன் அஸ்வின், இந்த வருஷத்தோட சிறந்த டெஸ்ட் அணியில் தலைவனோட பேர் உள்ள இருக்கு. ஆனால் இவரை மட்டும் ஓடிஏ ஃபைனல்ஸில் டீம் எடுத்திருந்தாங்கன்னா என்ன பண்ணுறது விடுங்க. Mitchell Starc, Pat Cummins, Stuart Broad, இந்த பதினோரு பேர் இங்கே, கோலி எங்கே? இதைத்தான் இப்போ ரசிகர்களோட புலம்பலாக இருந்துகிட்டு இருக்கு. ப்ரோ எல்லாத்துலையும் தூக்கி அவரை கொடுத்துட முடியுமா? மற்றவங்கள்ட்ட என்ன பெருசாக பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் கோலியோட டெஸ்ட் ஆவரேஜை பாருங்கள், இந்த வருஷம் ஐம்பத்தஞ்சு புள்ளி ஏழு. இது போதாதா? ஏற்கனவே ஓடிஐ ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஏழு, டி டுவெண்ட்டி ஆவரேஜ் ஐம்பத்தி மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு. இப்படி ஒரு மேசிவான ஃபார்மில் இருக்க ஒரு பிளேயருக்கு தான் அந்த பட்டியலில் இடம் இல்லை. டெஸ்ட்டு தான் புரியுது, ஆனால் டெஸ்ட்டில் உள்ள ஆவரேஜ் வச்சிருக்க ஒருத்தருக்கு அந்த பட்டியலில் இடம் இல்லை. ஸோ ரசிகர்கள் கேள்வி கேட்பாங்களா மாட்டாங்களா? சரி, இதை விடுங்க. சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர்ஸ் இருக்காங்களே, அவங்க இந்த சீரீஸை முன்னிட்டு விராட் கோலியை பற்றி என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க தெரியுமா? தெம்பா பவுமா என்ன சொல்லியிருக்காருன்னா, Kohli is the biggest threat of the Indian டீம்னு சொல்றாரு. அடுத்து ரபாடா என்ன சொல்லியிருக்காரு? Kohli is a great player, it's a battle to play against the பெஸ்ட்னு சொல்றாரு. அடுத்து யான்சன் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? It's tough to bowl against Kohli. அடுத்ததா மகாராஜ் சொல்ற விஷயம், you can't have fifty plus average overnight. அல்டிமேட்டா மாக்ரம் சொல்ற விஷயம், விராட் is a competitor. எதிரணியை சேர்ந்த வீரர்கள் ஒருத்தரை வச்சு ஒரு தடவை புகழ்றாங்கன்னா அதிலே தெரிஞ்சிருக்கணும் யார் இவருன்னு. கோலி புராணம் பாடியாச்சா? அடுத்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க சவுத் ஆப்பிரிக்கன் டீம் இருக்குல்ல, இந்த டெஸ்ட் மேட்ச்சில் அவங்கள பற்றியே பேசிடுறேன். இந்த மேட்சோட மிகப்பெரிய பில்லராக இப்போ இருக்கிறது ரபாடா. கீ பவுலர்ஸை சவுத் ஆப்பிரிக்கா அணி இழந்திருக்கு இந்த காயம் காரணமாக. ஆனால் அந்த இடத்த இந்த மனுஷன் ஏதோ குறையே இல்லாத டீம் மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காருங்க மேலே. இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஐந்து விக்கெட்ஸை தூக்கியிருக்காருங்க, ஃபைஃபர். இந்த அளவு பெஸ்ட்டான பவுலிங் ஃபிகர்ஸை இந்த மேட்ச்சில் பார்க்க முடிஞ்சது. அண்ட் மோரோவர் இந்த போட்டியில் விக்கெட்ஸ் எடுத்தது மூலமாக சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் ஐநூறு விக்கெட்ஸை கிராஸ் பண்ணியிருக்காரு நம்ம ரபாடா.
ரெண்டாயிரத்தி பதினாலில் அறிமுகமானாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ பாருங்க என்ன அசுர வளர்ச்சி. அந்த இதே மேட்ச்சில் ஷர்துலை பற்றி நம்ம கண்டிப்பாக பேசி ஆகணுங்க. வழியை பொருட்படுத்தாமல் தொடர்ந்து ஆடி இருப்பாருங்க. ஒரு பாக்ஸிங் டே மேட்சை பற்றி பார்த்துட்டோம், இந்தியா வர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா. இன்னொரு பாக்ஸிங் டே மேட்சை பற்றி சொல்கிறேன்னு, பாக்ஸிங் டே மேட்ச்னாலே புகழ்பெற்ற நாடாக கருதப்படும் ஆஸ்திரேலியா, அந்த மேட்சை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஆஸ்திரேலியா வர்சஸ் பாகிஸ்தான், இந்த ரெண்டு அணிகளும் டெஸ்ட் மேட்ச்சில் இப்போ விளையாடிட்டு இருக்காங்க ஆஸ்திரேலியாவில். இதில் மொதல் ரெண்டு நாட்களில் மட்டுமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அட்டண்டன்ஸ் ஒரு லட்சத்து ஏழாயிரத்து நாலு பேர் வந்திருக்காங்க அந்த அரங்குக்கு இந்த மேட்சை பார்க்கறதுக்கு. ஏன்னா மற்ற டெஸ்டெல்லாம் விடுங்க, பாக்ஸிங் டே டெஸ்ட் அப்படின்னாலே கிரேஸ் பயங்கரமாக இருக்கும் ஆஸ்திரேலியன் ரசிகர்களுக்கு. அதை இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. நம்ம இந்தியாவில் தான் இது போல் ஃபேன்ஸ்லாம் ஸ்டேடியம் நோக்கி படையெடுக்கிறத பார்த்துருப்போம். ஆஸ்திரேலியா பார்த்தீங்களா என்ன எக்ஸ்பெக்டேஷன் அந்த மேட்சுக்குன்னு சொல்லிட்டு. பாகிஸ்தான் அணியோட எதிர்காலமாக ஒரு பிளேயர் இப்போ முளைச்சிருக்காருங்க. இது எத்தனை பேர் தெரியும்? என்னோட கணிப்பு சரியாக இருக்கும் பட்சத்தில் அடுத்த பத்து வருஷத்துக்கு பாகிஸ்தானோட டெஸ்ட் கிரிக்கெட் இருக்குல்ல, அதில் இவர் மிகப்பெரிய முதுகெலும்பாக இருக்க வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இருபத்தி நாலு வயசு தாங்க ஆகுது. இவர் பேர் அப்துல்லா ஷஃபீக். டெஸ்ட் கிரிக்கெட் அரங்கில் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் விளையாடினது பதினாறு டெஸ்ட் போட்டிகள். அதில் அஞ்சு ஃபிஃப்டிஸு, it means ஐந்து அரை சதங்கள், நான்கு ஹண்ட்ரட்ஸு சதங்கள். எத்தனை பேரால் சாத்தியப்படுத்த முடியுங்க? சத்தமில்லாமல் ஒரு பிளேயர் எப்படி ஷைன் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க பாகிஸ்தானில். கண்டென்ட்டோட இறுதி தருவாயை நெருங்கியிருக்க இந்த நேரத்தில் இவரை பற்றி ஒரு அப்டேட் கொடுத்துட்றேன். நம்ம ஹார்திக் பாண்டியா இந்த India versus Afghan T twenty series ஆரம்பிக்க போதில் அதில் விளையாட மாட்டார்னு ஒரு தகவல் இப்போ கிட்டத்தட்ட உறுதிப்பட தெரிவிக்கப்பட்டுட்டு இருக்கு. பிசிசிஐ இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை, பட் நைன்டி பர்சன்ட் வரைக்கும் இது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. Because அவர் இந்த காயம் ஏற்பட்டிருந்துச்சுல, இதுலேருந்து முழுமையாக மீண்டு வரலையாங்க, அதுதான் காரணமாக சொல்கிறாங்க. அண்ட் இன்னொரு டவுட் உங்களுக்கு வரலாம், அப்போனா ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்லேயே ஒரு பார்க்க முடியாதோன்னு சொல்லிட்டு. அதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஏன்னா என்னென்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம். எம்ஐயில் கேப்டனாக இருந்த ரோஹித் சர்மா அவர்கள் பின்னாடி போயிட்டாரு, அந்த பதவிக்கு இவர் வந்துட்டார். அப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்ச பதவியை விட்டுருவாரா? இந்த ஐபிஎல் எடிஷனில் கண்டிப்பாக ஒரு ஆடுவார் தான் நான் நம்புறேன். பட் இந்த காயம் இருக்குல்ல, இதுல இருந்து அவர் மீண்டு குணம் அடைஞ்சு வெளியே வந்தார்னா விளையாடுவார். அப்படி இல்லைன்னா கஷ்டம். ட்விஸ்ட்டு எப்படி நடக்குதுல்ல கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ரோஹித்தும் கேப்டன் கிடையாது. இன்கேஸ் டீம் மேனேஜ்மெண்ட் இதுக்கப்புறம் கேட்டு அவர் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாருன்னா சொல்கிறேன், ரோஹித்தும் கேப்டன் இல்லை, இவரும் கேப்டன் இல்லை, சூரியகுமார் யாதவும் தனக்கு இப்போதைக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா அடுத்து வேற யார் பேர் உள்ள வரும்? எஸ், உங்கள் கணிப்பு கரெக்டு தான், பும்ரா. அவரோட கேப்டன் ஆசையை பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சைலன்ஸ் போஸ்ட்லாம் ஞாபகம் வந்திருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போமே என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. ஆக்சுவலாக இந்திய கிரிக்கெட் ரசிகர்கள்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம்னு சொல்லலாம். குறிப்பாக சிஎஸ்கே ஃபேன்ஸ் இதை பற்றி நிறையவே சிந்திக்கலாம். நம்ம சுரேஷ் ரெய்னா இருக்கார்ல, அவர் இப்போ கையில் பேட்டை தூக்குனா கூட அவருக்கு ரெஸ்பான்ஸ் அப்படி இருக்குது. ஸோ இவர் இன்னும் கொஞ்ச நாள் விளையாடி இருக்கலாமோ இதாங்க தோணுது. இந்த ஒரு லோக்கல் மேட்ச்சில் விளையாடி இருக்காப்புல இப்போ சுரேஷ் ரெய்னா அவர்கள். அவரை டிவியில் பார்க்குற ரசிகர்கள் கற்பூரத்தில் ஆரத்திலாம் காட்டுறாங்க. ஸோ இந்த சின்ன தலைக்கான ஃபேன் பேஸும் இன்னும் அப்படியே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதை பார்க்கும்போது தான் எனக்கு அப்படி தோணுச்சு, இவர் என்ன இந்திய அணியில இருந்து விளையாடி இருக்கலாமே, இவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்லிட்டு. ஐபிஎல் வரைக்குமே சொல்கிறேனே, அதில் விளையாடி இருக்கலாம்னு சொல்லிட்டு. பட் என்ன பண்ணுறது, நடக்காம போயிடுச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.